காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில கடந்த பல தினங்களாக நாம் நளபுராணம் குறித்து சிந்தித்தோம். நளபுராணம் குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுதே அதிலிருந்து கிளை விட்டு வடதேசத்து அரசனான ஹர்ஷர் பற்றியும், அந்த ஹர்ஷன் எப்படி சிந்தாமணி மந்திரத்தை கற்று ஒரு மிகப்பெரிய கவிதை கவிஞனாக ஆனான் அப்படிங்கிறத எல்லாமும் பார்த்தோம். ஹர்ஷனை தொட்டு அவனுடைய தாயார் செய்த தியாகத்தை பார்த்தோம். அவனுடைய தாயார் செய்த தியாகத்தை பார்க்கும் பொழுது அப்படியே கோச்செங்கட் சோழன் அவனுடைய தாய் செய்த தியாகத்தையும் நாம் பார்த்தோம். இப்போ அதே ஹர்ஷரை தொட்டு ஒரு பேருண்மையை நம்முடைய மகா பெரியவர் அவர்கள் எடுத்து வைக்கிறார்கள். அதை எப்படி சொல்றாருனாக்கா, உங்களுக்கு இன்னொரு ரசமான விஷயமும் நைஷதத்தில் இருந்து சொல்லுகிறேன். அத்வைத தத்துவத்தை ஸ்ரீ ஹர்ஷர் சொன்னதோடு நம் மடத்தில் ஆராதிக்கப்படும் சந்திரமௌலீஸ்வரரை பற்றியும் சொல்லி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை சொல்ல தொடங்குகிறார். ஹர்ஷர் எங்கேயோ வடக்க இருக்கார். ஆனா அவருக்கு எப்படி காஞ்சி மடத்தில் இருக்கக்கூடிய அந்த சந்திரமௌலீஸ்வரரை பற்றி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இந்த இடத்துல எழுகிறது. பெரியவர் அதை சொல்றதுக்கு காரணமே என்னன்னா, ஆதிசங்கரர் 5 மடங்களை நிறுவினார். அது என்ன அப்படின்னு சொன்னா, ஒன்று பத்ரியில் முக்திலிங்கம், அடுத்தது நேபாளத்தில் நீலகண்ட கஷேத்திரத்தில் வரலிங்கம், 3 சிதம்பரத்தில் மோட்சலிங்கம், சிருங்கேரியில் போகலிங்கம், காஞ்சியில் யோகலிங்கம். ஆக 5 லிங்கங்கள். 5 லிங்கங்களுக்கும் 5 விதமான தத்துவங்கள். அதாவது ஒன்று முக்தி, இன்னொன்று வரம், இன்னொன்று மோட்சம், இன்னொன்று போகம், அடுத்தது யோகம். அந்த லிங்கங்கள் இந்த அம்சத்தை தனக்குள் கொண்டு அந்த அருளை வணங்குகின்றவர்களுக்கு வாரி வழங்கும். அது அப்படி வழங்கணும். இந்த 5 மனுஷர்களுக்கு கிடைக்கணும். வரம் கிடைக்கணும், போகம் கிடைக்கணும், யோகம் கிடைக்கணும், மோட்சம் கிடைக்கணும், இப்படி முக்தி, இதெல்லாம் கிடைக்கணுங்கிறதுக்காகவே அவர் இதெல்லாம் செய்து அதற்கான வழிமுறைகளை எல்லாம் உண்டாக்கி அந்த மடாதிபதிகளுக்கு கொடுத்து அவர்களை தன்னுடைய சீடர்களாக்கி இந்த பாரத தேசம் எங்கேயும் என்று சென்று மடங்களை அமைத்து மக்களை நெறிப்படுத்தி பக்தி மார்க்கம் தழைப்பதற்கு நீங்கள் பாடுபட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அதைத்தான் அந்த 5 லிங்கங்கள். அந்த 5 லிங்கங்களில் காஞ்சிபுரத்தில் காஞ்சி மடத்தில் இருக்கிற லிங்கம் யோகலிங்கம். இந்த லிங்கத்தை பற்றி தான் இப்போ பெரியவர் ஹர்ஷரை தொட்டு சொல்ல போறார். அது என்னன்னா, ஹர்ஷன் ஒரு கவிதை பாடுறான். அந்த கவிதையை பாடும் பொழுது அவன் காலத்தில் எப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்தது அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ள முடிகிறது. அந்த கவிதை சமஸ்கிருதத்தில் இருக்க அந்த கவிதையை அப்படியே பெரியவர் எடுத்து சொல்லியிருக்கார். அதனுடைய பொருள் என்னன்னா, இந்த அரசன் காஞ்சிபுரத்தில் சமுத்திரம் போன்ற ஒரு பெரிய தடாகத்தை வெட்டி இருக்கிறான். அதாவது தமயந்தியினுடைய சுயம்பரத்தில் எல்லா தேசத்து ராஜாக்களும் கலந்து கொள்கிறார்கள். அதுல காஞ்சிபுரத்தில் இருந்தும் ஒரு அரசன் போய் கலந்து கொள்கிறான். அப்போ அதனால அவர் என்ன பண்றார், நளதமயந்தி புராணத்தை தொட்டு அவர் வந்து இந்த இடத்துல காஞ்சிபுரத்திலே ஆட்சி செய்த அந்த மன்னனை தொட்டு சொல்லும் பொழுது அவன் அந்த மன்னன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லணும் இல்லையா? அப்போ நம்ம ஒருத்தரை பற்றி சொல்லும் பொழுது இவர் இவ்வளவு படித்தவர், இப்படியெல்லாம் திறமை உடையவர், இந்த தேசத்தை சேர்ந்தவர், இவருடைய அப்பா இந்த மாதிரி, அம்மா இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பயோடேட்டா விலாவரியாக சொல்கிறோம் இல்லையா? அதுபோல இந்த காஞ்சிபுரத்து மன்னனை அவர் புகழ்ந்து சொல்லும் பொழுது இப்படி சொல்றார். அவன் வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு மிக பெரிய தடாகம், அதாவது குளத்தை வெட்டி அந்த குளம் வந்து அப்படியே நீர் நிரம்பி தள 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 தளவென்று கிடக்கிறது. அந்த நீர் இருக்கு இல்லையா, அந்த குளத்து நீர் இருக்கு இல்லையா, அதனுடைய தூய்மை அது வந்து ஸ்படிகத்துக்கு நிகரானது. அப்படியே துளி கூட அழுக்கு இல்லாமல், கசடு இல்லாமல் அப்படியே பளீரென்று அந்த நீர் இருக்கான். அதுக்கு சொல்றார், இந்த அரசன் காஞ்சிபுரத்தில் சமுத்திரம் போன்ற ஒரு பெரிய தடாகத்தை வெட்டி இருக்கிறான். அது பரம நிர்மலமான ஜலம் நிரம்பியது. அதை வர்ணிக்க முடியாது. கவிகள் மௌனமாகிவிட வேண்டியதுதான். இந்த ஜலத்தை எனக்கு வார்த்தையே கிடைக்கல, அதை எப்படி விமர்சிக்கிறது, எப்படி பாடுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதைத்தான் சொல்றார் அவர். கவிகள் மௌனமாகிவிட வேண்டியதுதான். இந்த தடாகத்திலிருந்து தெளித்த துளிதான் சந்திரனோ. ஆகாசத்தில் இருக்கிற சந்திரன் இருக்கான் இல்லையா, நிர்மலமா பௌர்ணமி நிலா ஜொலிக்கிறான் இல்லையா, அது இந்த தடாகத்திலேருந்து அப்படி தெரிச்சு விழுந்த ஒரு துளியான். அந்த ஒரு துளியே அப்படி ஜொலிக்கிறதான் சந்திரனோ என்று தோன்றும். இந்த தடாகத்திலிருந்து அபிஷேகம் செய்யப்படும் பொழுது இந்த சந்திரமௌலீஸ்வரருக்கு இந்த தடாகத்து நீரை எடுத்து தான் வந்து அபிஷேகம் பண்ணுவா. அப்படி பண்ணும்போது அந்த யோகேஸ்வர ஸ்படிகலிங்கம் மறைஞ்சு போயிடுமா, வெறும் ஜலம்தான் தெரியுமா. அதாவது யோகேஸ்வர லிங்க ஸ்படிகமும் இந்த ஜலமும் ஒன்று அப்படிங்கிறத இப்படி சொல்றார். மறைஞ்சிரும், கண்ணுக்கு தெரியாமல் போகிறார். இதுதான் ஹர்ஷர் எழுதின அந்த பாட்டு. அந்த பாட்டில் அவர் ரெண்டு விஷயத்தை சொல்றார். அந்த குளம் எவ்வளவு தூய்மையானது, அதை வெட்டின அந்த மன்னன் எப்படிப்பட்டவன், அந்த ஸ்படிகலிங்கம் எப்படிப்பட்டதுன்னு சொல்லும் பொழுது பெரியவர் என்ன சொல்றாருன்னா, காஞ்சி மடத்தை பற்றி ஹர்ஷருக்கு தெரிந்திருக்கிறது, காஞ்சி மடத்திலே பயன்படுகின்ற அந்த யோகலிங்கம் பற்றி தெரிந்திருக்கிறது, அதனால தான் அவனால் இந்த உதாரணத்தை சொல்ல முடிந்தது. அப்போ ஹர்ஷர் காலத்திலே இந்த மடம் எந்த அளவிற்கு செயல்பாட்டிலே இருந்திருக்கிறது அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரிய வருகிறது அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு நள தமயந்தி வரலாற்றை சொல்லும் பொழுது, ஹர்ஷரை சொல்லும் பொழுது மடத்திற்கும் ஹர்ஷனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது இந்த இடத்துல ரொம்ப அழகாக அப்படியே இந்த இடத்துல கோர்த்து வந்து எடுத்து சொல்லுகிறார். சுத்தமான ஸ்படிகம் ஜலத்தை போலவே நிறமில்லாதது அல்லவா? அதை ஜலத்துக்குள் போட்டால் அது இருப்பதே தனியாக தெரியாது. ஸ்படிகலிங்கத்துக்கு நிறைய ஜலத்தை கொட்டி அபிஷேகிக்கும் போது அது ஜலத்திலிருந்து வேறாக தெரியாது அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல அவர் வந்து எடுத்து சொல்றார். அதாவது அவர் ஹர்ஷர் அப்படிங்கிற ராஜாவுக்குள்ள அவர் எவ்வளோ தூரம் தோய்ந்திருக்கிறார், அவருடைய கவிதைகளெல்லாம் எடுத்து வாசிச்சிருக்கிறார். அப்படி இல்லைன்னா அந்த கவிதையை இந்த இடத்துல போட முடியாது, இந்த கவிதைக்குள் இருக்கக்கூடிய பொருளை எடுத்து சொல்ல முடியாது. அப்ப பெரியவருக்கு வந்து மகத்தான சமஸ்கிருத ஞானம், அவருக்கு கவிதைகளை படிக்கின்ற ஆர்வம் வெறும் கடந்து போகல. அவர் என்ன பண்றார், அதுக்குள்ள அடடா நம்ம மடத்துக்கு சம்பந்தம் இருக்கே அப்படிங்கிறார். அடுத்தது ஹர்ஷன் வந்து எழுதின அந்த நளபுராணம் இருக்கு இல்லையா, நளோபாக்யானம். அந்த நளோபாக்யானம் ஹர்ஷர் சம்பந்தப்பட்டது, ஹர்ஷருக்கு காஞ்சி மடம் சம்பந்தப்படுகிறது. ஆக ஒன்றோடு ஒன்று, ஒன்றுக்கொன்று ஒன்றுக்கொன்று ஒரு தொடர்புடையதாக இருக்கிறது. ஒன்றை தொடும்பொழுது இவைகளை எல்லாமும் நாம் சேர்த்து சிந்திக்கிறோம். இப்படி ஒரு பெரிய தகவல் களஞ்சியமாக இந்த விஷயம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுல இன்னொரு பெரிய கருத்தை சொல்லுகிறார். ஹர்ஷர் வந்து வடக்க சேர்ந்தவர். அங்க வந்து வறட்சி ஜாஸ்தி, ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் வறட்சி அதிகம். இந்த மாதிரி பெரிய ஏரி குளங்கள் இவைகளெல்லாம் கிடையாது. ஜலங்களுக்கு வந்து மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கா. அதனால தான் ஹர்ஷனுக்கு வந்து இந்த குளத்தை அவன் வந்து தடாகம்னு சொல்கிறான், சமுத்திரம் போன்றதுன்னு சொல்கிறான். அவனுக்கு இதோட மதிப்பு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த இடத்துல அவர் இன்னொரு புது கருத்தை எடுத்து சொல்கிறார். அது என்ன தெரியுமா? அதாவது தண்ணீர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு இன்றியமையாத ஒன்று. அந்த காலத்தில் குளம் வெட்டுதல், கிணறு வெட்டுதல் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய தர்ம காரியமாக செய்தார்கள். அடுத்தது இந்த ஒரு காரியம் மட்டும்தான் நம் இறப்புக்கு பிறகும் தொடர்ந்து நமக்கு புண்ணியத்தை தந்து கொண்டிருக்கும். இப்போ நான் ஒரு தர்மம் பண்றேன் ஒருத்தருக்கு, இன்னைக்கு நான் அன்னதானம் போடுறேன், அது இன்றோடு முடிந்து விடுகிறது. ஒருத்தருக்கு துணியெல்லாம் வாங்கி கொடுக்குறேன், இன்றோடு முடிந்து விடுகிறது. கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், இன்றோடு முடிந்து விடுகிறது. இப்படி எல்லாமே. ஆனால் நான் இருக்கிறவரையும் செய்கிறேன், அதுக்கப்புறம் நான் இல்லாத பிறகும் தொடர்வது எது? தொடரணும் ஒரு விஷயம். அதை வைத்து பார்க்கும் பொழுது நான் ஒரு கோவிலை கட்டிட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த கோவிலுக்கு எல்லோரும் வந்து வணங்கி அமைதி பெறுகிறார்கள். அவர்கள் அந்த மாதிரி அமைதி பெறுவதற்கு காரணம் நான் கட்டின கோயில். அப்போ அதனால் உண்டாகும் புண்ணியம் இறப்புக்கு பிறகும் எனக்கும், அதாவது என் சந்ததியினருக்கெல்லாம் போய் கொண்டிருக்கும். அதே போல் ஒரு குளம் வெட்டிட்டேன், அந்த குளத்தில் ஆயிரக்கணக்கான மீன்கள், மிருகங்கள் வந்து தாகசாந்தி செய்கின்றன. நம்ம ஊருக்கும் தேவையான ஜலத்தை நாம் வந்து வீட்டில் குளத்திலிருந்து எடுத்து கொண்டு போகிறோம். தண்ணி மிகுதியாகும் போது வயல்களுக்கு பாய்ந்து பயிர் செழிக்கிறது. ஆக ஒரு தண்ணி, கோவில், இந்த மாதிரி விஷயங்களை நித்திய பரிகாரம் அப்படிங்கிற ஒரு பட்டியலில் சேர்த்து அவைகள் தமிழ்நாட்டில் தெற்கு பகுதியில் நிறைய இருந்தது. ஆனால் வடக்கு பகுதியில் அப்படி இல்லை. அங்கே வந்து நிறைய தண்ணீர் இல்லாத பாலைவன பிரதேசங்கள் இருக்கும் பொழுது அவர்களுக்கு தண்ணீரினுடைய மதிப்பு மிக தெரிந்திருந்த காரணத்தினாலே ஹர்ஷர் என்ன பண்ணார் அப்படின்னா, அது அவர் ஒரு கவி இல்லையா, தண்ணீருடைய மதிப்பை மிக உயர்த்தி சொல்லுவதற்காக கூட அவன் இப்படி சிந்தித்து அவன் வந்து இந்த கருத்தை சொல்லியிருக்கலாம், பாடியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூடுதலாக ஒரு கருத்தையும் இந்த இடத்துல சேர்த்து சொல்லுகிறார். எவ்வளவு செய்திகள் இல்லையா, ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல. தொடர்ந்து சிந்தி.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.